அப்போ நம்ம முடிஞ்ச வரைக்கும் எப்பவுமே பிரம்மோற்சவ டயத்தில் மேரேஜ் பண்ணிட்டாக்கா நம்ம சேஃபர் சைட்லேயே நிற்போம் எப்போவுமே.
ம்.
அது வந்து நீங்கள் டயத்தே பார்க்க தேவையில்லை.
ம்.
பிரம்மோற்சவ டைம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக 2:30 மணிக்கு ஆரம்பிச்சிடும்.
ம்.
விடிய காலை 4:30 அதிகப்படி 5.
ம்.
கரெக்டாக உங்களுக்கு 2:30 கூட போக வேண்டாம், நீங்கள் 3:30 கூட வச்சுக்கோங்க.
ம்.
3:30லேருந்து 5:30, 3:30லேருந்து 5:30க்குள்ளே திருமணத்தை பண்ணிட்டீங்கன்னாக்கா தேதி வச்சுக்கிங்க.
ம்.
டேட்டெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு 2 பேருக்கும் அந்த கணவன் மனைவி ஆக போகிறவங்களோட டேட்டை வச்சுக்கோங்க. அதெல்லாம் பார்த்துக்குங்க. அதுக்காக வந்து வெறும் அதே நேரத்தில் மட்டும் வெறும் பிரம்மோற்சவ டைமில் மட்டும், ஏன்னா அது பிரம்மோற்சவ டைம்னா என்னது? பிரம்மன் அவருக்கு உண்டான டைம் அது.
ம்.
பிரம்மன் அவர் பார்க்குறது தான் பிரம்மோற்சவ டைமுங்கிறது. அந்த டைம் வந்து நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் தான் கொடுக்கும், நம்மளை வந்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணாது. 3:30 5:30 யார் கல்யாணம் பண்ணாலும் 3:30 to 5:30க்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா டேட்டெல்லாம் நல்லா டேட்டு பொருத்தமாக வச்சுக்கோங்க. டைமை மட்டும் சொல்கிறேன். நம்ம சேஃபர் சைடில் நின்றுப்போம், அது ஒரு நமக்கு ஒரு சேஃப்டி, இந்த தொந்தரவு இருக்காது. நம்ம பாட்டுக்கிட்டு 6:30 7:30 7:30 8:30 9 10:30 இப்படி நிறைய டைம் இருக்குது. மாறி மாறி நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். கடைசியில் எதை பண்ணாலும் கடைசியில் அது ஆக மாட்டேங்குது அது.
ம்.
அப்போது நான் முதல்ல சொன்ன மாதிரி அதில் வர ஒரு ஒரு வித்தியாசங்கள் நிறைய மாறுபடுது, வேறுபடுது. எதுக்கு இந்த ரிஸ்க்கு? அதோட பிரம்மோற்சவ டயத்தில் பண்ணிட்டாக்கா அதில் தப்பு பண்ணிக்கிட்டா நம்ம மாறிடலாம். இன்னும் சில நேரத்தில் சில இடத்துல வந்துட்டு பிரம்மோற்சவ டைமே வந்துட்டு கறி நேரம்னு வந்துருச்சு, அது வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த டயத்தை மாற்றி விட்டுறாங்க.
ம்.
எந்த டயத்தை கொடுக்குறாங்க?
ம்.
7:30 6:30 7:30 அது பண்ணாதீங்க. எல்லாத்துக்கும் 6:30 7:30 கொடுத்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் சாப்பாடு போடணும், எப்படி போடுவீங்க? ஃப்ரீயாக இருக்கிற டைம் சொல்லிட்டு 9 10:30ன்னு சொல்லிட்டு 9 வந்து 10:30ன்னா கூட அப்படியே டிஃபன் கொடுத்துட்டு சாப்பாடு கொடுத்து, இப்படி சில விஷயங்கள் இவங்களாம் இவங்கள மாற்றிக்கிறாங்க.
ம்.
யாரோ அட்வைஸ்லையும் கேட்டு மாற்றிக்கிறாங்க, இல்லை அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி என்னை கொடுன்னு கொடுக்க வச்சிடுறாங்க. அதுவும் மாற்றும்.
ம்.
கரெக்டான டேட்டு இருந்தும் இந்த நேரத்தை மாற்றும் பொழுது அதுவும் வந்துட்டு அந்த ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணும்.